உதயநிதி ஸ்டாலினை சின்னவர் என்ற பெயரை மாற்றி இளைய தலைவர், இளம் தலைவர் என சுவர் விளம்பரங்களில் எழுதுவதாக இருந்தாலும் எழுத வேண்டும் என்று திமுக செம்பனார் கோவில் மத்திய ஒன்றியம் சார்பில் திருக்கடையூரில் நடைபெற்ற முப்பெரும் விழா பொதுக்கூட்டத்தில் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் திண்டுக்கல் ஐ லியோனி பேச்சு. mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூர் சன்னதி வீதியில் செம்பனார் கோவில் மத்திய ஒன்றியம் சார்பில் முன்னாள் முதல்வர் கலைஞர் மு கருணாநிதி நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு முப்பெரும் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் திமுக கொள்கை பரப்பு செயலாளர், தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழக தலைவருமான திண்டுக்கல் ஐ லியோனி சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று தொண்டர்களிடையே உரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி கல்வி உதவித்தொகையை நிறுத்தி வைத்துள்ளார். இதுவரை வெள்ளத்திற்கான எந்த நிவாரண உதவியும் வழங்கவில்லை. வாய் கிழிய பேசிக்கொண்டு தமிழகத்தை புறக்கணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எந்த நிதியுதவி வழங்காவிட்டாலும் தமிழகத்தில் அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்திக் கொண்டிருப்பவர் மு க ஸ்டாலின் எனவும், இனிமேல் உதயநிதி ஸ்டாலினை எல்லோரும் சுவர் விளம்பரத்தில் எழுதுவதாக இருந்தாலும் சின்னவர் என்ற பெயரை மாற்றி இளைய தலைவர், இளம் தலைவர் என்று எழுத வேண்டும் என கொள்கை பரப்பு செயலாளர் என்ற முறையில் கேட்டுக்கொள்வதாக கூறினார். அதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியின் முடிவில் டி மணல்மேடு கிராமத்திலிருந்து ஐம்பதிற்கும் மேற்பட்ட மாற்றுக் கட்சியினர் மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் முன்னிலையில் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டனர். விழா ஏற்பாடுகளை செம்பனார் கோவில் திமுக மத்திய ஒன்றிய செயலாளர் அமிர்த விஜயகுமார் சிறப்பாக செய்திருந்தார். இதில் திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நைட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கு போடுவேன். ஆ சரி, ஃபோன் அடிக்க வேணாம், நான் போட்டுறேன்.
கட்சியில் இணைந்தவர்கள் அனைவரும் கீழே வந்து நேராக நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நைட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கு போடுவேன். ஆ சரி, ஃபோன் அடிக்க வேணாம், நான் போட்டுறேன்.
கட்சியில் இணைந்தவர்கள் அனைவரும் கீழே வந்து நேராக நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஒன்றியம் முன்னாடி வாங்க, ஒன்றியம் ஒன்றியம் முன்னாடி.
இங்க வாங்கம்மா.
நல்லா கையை தூக்குங்கம்மா, மேல தூக்குங்க கையை நல்லா. ஆ.
வாயூர மிக அருமையாக பேசுகின்ற ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி இன்னைக்கு கல்வி உதவித்தொகையை நிறுத்தி வைத்திருக்கிறார்.
இதுவரைக்கும் வெள்ளத்திற்காக எந்த நிவாரண உதவியும் வர வழங்கவில்லை. ஆனால் என் தமிழ் சொந்தங்களை அகர முதல எழுத்தெல்லாம் ஆகாகா ஆகாகான்னு வாய் இழிய பேசிக்கொண்டு தமிழகத்தை புறக்கணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிதி உதவி வழங்காவிட்டாலும் தமிழ் நாட்டிலே அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் எங்கள் தங்க தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள்தான். இந்த இனிமேல் என் தம்பி உதயநிதி ஸ்டாலினை இளைய தலைவர் என்று எல்லோரும் இனிமேல் சுவர் விளம்பரம்.